மாமா.
பார்க்க தானே போறீங்க என் புள்ள அவன் வீட்டுல இருக்கிறத. ராத்திரி வீட்டுல தூங்கிட்டு இருந்த குழந்தை காலையில எழுந்து பார்த்தா காணோம்.
ஐயோ அப்பா,
நான் தான் ஒட்டு வேணா உறவு வேணாம் வீட்டு விட்டு போயிட்டேன்ல, அப்புறம் ஏன் என் குழந்தை உள்ள வச்சிட்டு இருக்கான்? நேத்தே ஒண்ணு சும்மா விட்ட பாரு, அது என் தப்பு. விஜய், விஜய், எங்கேயா என் புள்ள?
என்ன விஜய் காணுமா? எங்க போயிட்டா? வாங்க போய் தேடலாம்.
ஏய், என் புள்ளைய உள்ள மறைச்சு வச்சுக்கிட்டு வெளியே வந்து நாடகம் ஆடுற.
அருண், சத்தியமா சொல்றேன், எங்க இருக்கான்னு தெரியாது. அவன் வீட்டுல இல்ல. டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், வாங்க போய் பார்க்கலாம்.
என்ன கேன நினைச்சியா?
அவர் தான் பார்க்கலன்னு சொல்றாருல.
யோ, அவர் பார்க்கலன்னா ஏன் சொல்லுவாரு? நீ துப்பாக்கியில புள்ளைய சுட்டுட்டு குண்டு எப்படி வந்துச்சுன்னு தெரியலன்னு சொன்னவர் தானே.
அருண்,
என்ன பாத்துட்டு இருக்கீங்க? போய் தேடுங்க.
அருண், நான் சொல்றது கேளுங்க. நீங்க ஏன் இப்படி பேசுறீங்க?
உள்ள போனவங்க என் புள்ளையோட வரும்போது தெரியும். இரு.
என்ன என்ன தம்பி, இவன் எதுக்கு இங்க வந்தான்?
கவுண்டர், விஜய் இங்க வரலன்னு சொன்னா நம்ப மாட்டேன்றாரு.
ஆஹா, என்ன நடிப்பு!
எதுக்குடா நடிக்கணும்? அவர் தான் சொல்றாருல, குழந்தையெல்லாம் இங்க இல்ல, வெளிப்பட.
உன் புள்ள வேணா நீ தூக்கி போட்டு வந்துட்ட. என் புள்ள சாகட்ட இந்த ஆள்கிட்ட விட்டுட்டு என்னால போக முடியாது.
பாத்தீங்களா?
டேய், யார பார்த்து என்னடா பேச்சு பேசுற நீ? இந்த பாருடா, இந்த வீட்டு படி நீ தாண்டினப்பவே நான் உன்னை பொலி போட்டிருப்பேன். இந்த வீட்டு பொண்ணை நான் தோல் தூக்கி வளர்த்த வேண்டாம். அந்த பொண்ணு கழுத்துல இருந்து தாலி இறங்கிட கூடாதுன்றதுக்காக உன்னை நான் சும்மா விட்டு வச்சிருக்கிறேன். போறாங்கிறது எங்கடா இருக்கும் புள்ள?
என் புள்ளைய அனுப்ப சொல்லு, நான் போறேன்.
நீங்க சும்மா இருக்கு தம்பி.
கவுண்டர், சும்மா இருங்க.
உங்களுக்கு இல்லாத அக்கறை அந்த குழந்தை மேல இவனுக்கு எங்க பெருசா இருந்துச்சு? டேய், பெத்த புள்ளைன்னு பார்க்க மாட்டேன், வெட்டி வீசி போடுவேன். நாம போயிருங்கிறது.
உள்ள இல்லைங்க ஐயா. அவன் மட்டும் கிடைக்காம போகட்டும். விஜய், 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 இவன் எப்படி இங்க வந்தா?
இதுக்குள்ள எப்படி போனா?
விஜய், பிரியா,
அருண், இங்க கொடுங்க,
விஜயா, டேய் கண்ணு, சாமி உனக்கு என்னடா ஆச்சு?
பிரியா, விஜய், விஜய், கழுத்துல விஜய், விஜய்,
ஐயோ ஐயோ, குழந்தை போயிட்டானே.
விஜய்,
பிரியா, விஜய், விஜய்,
தண்ணி கொண்டாங்க, இங்க கொடுங்க.
இந்தப்பா மோத்திர தண்ணி தெளி.
விஜய், பிரியா, தண்ணியை கொடுங்க, அதுக்குள்ள விஷயமா மாறிடும்.
இந்த ஏன்டா தட்டி விட்டு நீ?
தள்ளுங்க.
விஜய்,
டேய் டேய்,
ஐயோ விஜய், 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 விஜய் என்னாச்சுங்க?
விஜய், விஜய், டேய், யார் அவன்?
விஜய், விஜய்,
நியாயம் பேச வந்த பெரிய மனுஷன் பாத்தீங்கல்ல, பச்சை புள்ளைய
டேய்,
விஜய்,
புட்டியில வச்சு பூட்டி வச்சிருக்கான். இவன் செத்திருந்தா எவன்டா பதில் சொல்றது?
அம்மா பாரு.
அருண், நான் சொல்றது
சுமாரியா ரெண்டு வயசுல ஆத்திர தள்ளப்பவே நான் சந்தேகப்பட்டேன். நேற்று துப்பாக்கியில சுட்டு கொல்ல பார்த்தான். அப்பவே நான் இவன் நினைச்சு பொழைச்சிட்டு போயிருக்கணும்.
என்னடா பேசுற நீ?
சும்மா இருப்பா. இந்த வீட்டு உப்பு தின்னதால விட்டுட்டு போயிட்டேன். இவ்வளவு பெரிய பணக்காரன் அவன் தங்கச்சி எனக்கு எது கட்டி கொடுத்தான்? பொண்ணு வயித்துல பையன் பிறந்தா சொத்துல பாதி கொடுக்கணும். அவங்க அப்பா இது வச்ச உயிர்தான் காரணம்.
விஜய், விஜய்,
டேய் அருண், நீ ஒவ்வொரு திட்டம் போட்டு தான் பண்ணிருக்க. தங்கச்சி மேல பாசம் இருக்கிற மாதிரி காட்டி நல்ல மாதிரி வேஷம் போட்டு என்ன இந்த வீட்டோட உட்கார வச்சதே சொத்துக்காக தானடா. சரி, பொண்ணா பிறந்த போச்சுட்டு போட்டோம், புள்ளைய பிறந்தா தீர்த்து கட்டலாம். பாவி, ஆட்டை வாங்கி தீனி போட்டு கொழுக்க வச்சு பலி கொடுக்கிற மாதிரி ராத்திரி பகலுமா உன்னைய சுத்த வச்சு கேவலம் சொத்துக்கா கோல பாத்தியடா. டேய், என் புள்ளைய விட்டுறா. உனக்கு என்னடா வேணும்? சொத்து தானே. என்னென்ன பத்திரத்தை கைத்து போட்டு கொடு. நான் என் பொண்டாட்டி புள்ள மூணு பேரை கைத்து போட்டு கொடுக்குறோம். இவனை மட்டும் உயிரோட விட்டுறா.
டேய் அவசரப்படாதடா.
நில்லுங்க அருண்.
டேய் அருண், டேய்
அருண், நான் சொல்றது கேளுங்க. தேவி மேல சத்தியமா சொல்றேன், குழந்தை எப்படி பெட்டிக்குள்ள வந்தான்னு எனக்கு தெரியாது. சொத்துக்காக நான் கொல்ல பாக்குறேன்னா என் சொத்தை நீங்க எல்லாம் தானே. நீங்களே இங்க இருந்து போனதுக்கு அப்புறம் இந்த சொத்தை வச்சுட்டு நான் என்ன பண்ண போறேன்? இத பாருங்க, நீங்க எல்லாரும் இங்க இருங்க, நான் வேணா இங்க இருந்து போயிடுறேன். இந்த சொத்தையெல்லாம் நீங்களே எடுத்துக்கோங்க.
எவனுக்குடா வேணும் சொத்து? இவனுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு வெட்டி கூடு போட்டுருவேன். பாடி.
தேவி, தேவி.
தேவி, சும்மா அழுதுட்டே இருக்காத. அழுது போற நிறுத்து. நாளைக்கு அவன் பர்த்டே. அவன் ட்ரெஸ் தைக்க ஆர்டர் கொடுத்தோமே, அந்த ஸ்லிப்பு கொடு. அதோட சேர்த்து கேக் வாங்கிட்டு வந்துடுறேன். தேவி, இங்க பாரு, சும்மா அழுதுட்டு இருக்காத. ஸ்லிப் எங்க? தேவி, சும்மா அழுது அழுது அவன் மூட் அப்செட் பண்ணாத. நான் டவுனுக்கு போறேன், வரத்துக்கு லேட் ஆகும். அவனை ஜாகிரதையா பாத்துக்கோ.
அம்மா, நான் தான் மாமா பார்க்க போனேம்மா. அப்பா பார்த்து பயந்து போய் நான் தான் பெட்டிக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டேன். மாமா மேல தப்பு இல்லம்மா. டேய் விஜய், வாடா வாடா. டேய்
டேய், நான் உன்கிட்ட ஒரு சீக்ரெட் சொல்றேன், அது யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு.
ம் சரி சொல்லு.
Promise?
Promise.
God promise?
God promise.
இங்க வா. நேத்து உங்க அப்பா உங்க மாமா கூட சண்டை போட்டார்ல, அது நானும் பிரியாவும் பார்த்தோம்டா. அப்பதான் பிரியா இந்த சீக்ரெட் என்கிட்ட சொன்னா. டேய்,
இன்னைக்கு உங்க மாமா உன்னை துப்பாக்கி யாரும் சுட்டார்ல, அதுல குண்டு இருந்துச்சு, அந்த பிரியா தான் போட்டாலாண்டா.
விஷம் இருந்தா கொஞ்சம் கொண்டு போய் கொடுத்துட்டு அந்த ஆளை ஒரேடியா சாகடிச்சிரு. இப்படி ஊரெல்லாம் பாக்குற மாதிரி அவமானப்படுத்திட்டீங்களே. சாக போற மனுஷனை நிம்மதியா சாக விடுங்க. உங்க அண்ணனுக்கு வர போற சாவு உன் குழந்தையால வந்தா என்ன, உன்னால வந்தா என்ன? போதும் சாமி, இனிமே அவரை சித்திரவதை பண்ண வேண்டாம். அவருக்கு நீங்க பண்ணி கொடுத்த சத்தியத்தை மீறினாலும் பரவாயில்ல, சொல்லிடுங்க. யாருக்கு யார் ஏமன்றத சொல்லிடுங்க சாமி.
அம்மா தேவி, உன் மகன் பிறந்தப்பவே தருமனுக்கு தேதி குறிச்சாச்சு. இன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணி. இந்த பன்னெண்டு மணி வராமையே போயிடக்கூடாதான்னு நாலு வருஷமா நானும் எல்லா தெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு இருக்கேன். வில் தொடுக்கும் வீரனவன் பூ உலகை நீங்கிவிட்டால் சொல் காக்கும் வேந்தன் அவன், உயிர் காக்கும் விதி அதுவே. வில் தொடுக்கும் வீரன் விஜயன் உன் குழந்தை, சொல் காக்கும் வேந்தன் தர்மன் உன் அண்ணன். இன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மேல உன் அண்ணன் உன் மகன் ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் தான் உயிரோட இருக்க முடியும். அதுதான் விதி.
அம்மா, மாமா பாவம்மா, மாமா சாக கூடாதும்மா, மாமா சாக கூடாதும்மா.
மாமா சாகக்கூடாதுல்ல?
மாமா சாக கூடாதும்மா.
மாமாக்காக நீ எது வேணாலும் செய்வியா?
செய்யறம்மா.
மாமாக்காக நீ செத்து போறியா?
செத்து போறம்மா. நான் செத்து போன மாமா உயிரோடு இருக்கும்ல?
செத்து போறியா?
ம் ம்
நீ செத்து போறியா? மாமாக்காக செத்து போறியா?
ம். நிஜமா சாகுறது எப்படிம்மா? நீ சொல்லி கொடுமா. அம்மா, இத குடிச்சா நான் செத்து போயிடுவேனாம்மா? அம்மா, நான் தானே செத்து போனோம், நீ எதுக்கு குடிக்கிற?
அம்மாவும் கூட துணைக்கு வரப்பா.
அம்மா, நம்ம தான் செத்து போக போறோம்ல, ஒரே ஒரு தடவை மாமாவை பார்த்துட்டு வந்துடலாமா? அப்பா திட்டுவாருன்னு பயப்படுறியா? நம்ம தான் அதுக்குள்ள செத்துருவோமே.
அதுக்கு இல்ல ராஜா, உன் மாமாவை நான் எப்படி பார்ப்பேன்? அந்த தெய்வத்தையே சந்தேகப்பட்டுட்டேனே. அவர் முகத்துல முழிக்கிறதுக்கு இந்த பாவிக்கு தகுதி இல்ல.
அம்மா, நான் மட்டுமாவது மாமாவை பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரி, மாமா கண்ணுல படாம அவரை பார்த்துட்டு வந்துடணும். மாமா எந்த கோலத்துல இருக்காரு பாத்தியா? மாமாவை தொந்தரவு பண்ணாம பார்த்துட்டு வந்துரு.
ம்.
போ.
அம்மா ரொம்ப கசக்குதாம்மா.
இல்லப்பா.
பரவாயில்லம்மா, நம்ம மாமாக்காக தானே. அம்மா, மாமா இனிமே சாக மாட்டார்ல?
ஆமா, மாமா இனிமே சாக மாட்டாரு. மாமா இனிமே சாக மாட்டாரு. மாமா இனிமே சாக மாட்டாரு.
Vijay, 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 Vijay.
இனிமே நம்ம பார்க்கவே மாட்டோம் மாமா. எனக்கு அழுகையா வருது. அம்மா உன்னை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதான் டேப்ல சொல்றேன். ஜோசிய தாத்தா சொன்ன மாதிரி நீ சாக மாட்ட. உனக்காக நானும் அம்மாவும் செத்து போறோம்.
ஐயோ ஐயோ, விஜய் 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 தேவி, ஐயோ ஐயோ, விஜய் தேவி தேவி விஜய் கதவு திறமா.
உன்னை பத்தி கவலைப்படாத.
தேவி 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 கதவு திறமா, கதவு திற தேவி. ஆ தேவி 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 விஜய் தேவி தேவி ஐயோ தேவி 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 விஜய் விஜய் மாமா வந்திருக்க. ஐயோ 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 விஜய் விஜய் மாமா வந்திருக்க பாருப்பா. விஜய் விஜய் மாமா வந்திருக்கப்பா, மாமா வந்திருக்க பாருப்பா. விஜய் விஜய் ஐயோ.
மேடம் படுங்க மேடம். ஆண்டவ புண்ணியத்துல நீங்களும் உங்க குழந்தைய பொழைச்சிட்டீங்க. உங்க அண்ணன் தான் அங்க உயிருக்கு போராடிட்டு இருக்காரு.
அண்ணன், எங்க அண்ணன் எங்க?
அவர் ஐ மேடம் மேடம் கேளுங்க.
ஐயோ,
மாமா என்ன பாரு மாமா, மாமா என்ன பாரு மாமா, மாமா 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 எழுந்திரி மாமா, மாமா என்ன பாரு மாமா.
What the hell are you doing here? Well done, man. கொஞ்சம் இப்படி வா. சிஸ்டர், அந்த டிஃபிபிரிலேட்டர் கொடுங்க. Quick, I say. Increase, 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 increase level, increase it. இன்னும் கொஞ்சம். Ah, little more. It's really a miracle. காப்பாத்திட்டப்பா. இனிமே பயம் இல்லை, தைரியமா இருங்க.
காவேரி ஆத்தங்கர ஓரம் கருங்கல்லும் பூ பூக்கும் கிராமம். ஒரு அண்ணங்காரன் தங்கச்சி மேல உசுர வச்சானா, அது உசுறு இல்ல உசுருக்கு மேல ஒசத்தி என்றானா.